வணக்கம். இப்பதிவில் பூரக்கட்டு பற்றி காண்போம். பூரக்கட்டு தேவையான சரக்குகள் பார்த்தோன்னா, பூரம் அல்லது சுத்தித்த ரசக்கற்பூரம் 35 கிராம், தாய்ப்பால் தேவையான அளவு, வெள்ளை பூண்டு தேவையான அளவு, சுத்தித்த வெடியுப்பு 350 கிராம், கோழி முட்டை 5 எண்ணம். செய்முறையில் என்ன சொல்லியிருக்காங்க? பூரக்கட்டியை வந்து நம்ம தாய்ப்பால் இட்டு 10 நாட்கள் ஊற வைக்கணும். அப்படி ஊறினதுக்கப்புறம் அதை நம்ம உலர்த்தி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வெள்ளை பூண்டு தைலத்தால் நம்ம மேற்படி அந்த கட்டிக்கு வந்து 9 மணி நேரம் சுருக்கு கொடுக்கணும். அப்படி நல்லா சுருக்கு கொடுத்து சுருனதுக்கப்புறம் ஒரு ஓட்டோட பாதி அளவில் வரைக்கும் வெடியுப்பு பரப்புகிறோம். அதுக்கு மேலே பூரக்கட்டியை வச்சு மேலும் அதே மாதிரி நம்ம மூடிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? 5 கோழி முட்டைகளை உடச்சி அதுக்கு மேலே ஊற்றுறோம். அதன் பிறகு ஒரு வாசலில் வந்து அடுப்பிட்டு ஒரு 6 நிமிஷம் கமலம் போல் நம்ம எரித்தோம் அப்படின்னா உப்பு வந்து பொங்கும். பொங்கி உருகி நெருப்பு வந்து பற்றும். அப்படி நெருப்பு பற்றும் போது புகையாது. ஏன் புகையாது அப்படின்னா கோழி முட்டை சேர்றதால புகையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. மாறாக என்ன நடக்கும்னா குழம்பு போல் உருகி கெட்டியாகும். அது கெட்டியானதுக்கப்புறம் அந்த ஓட்டை வந்து நம்ம இறக்கி குளிர்ந்த பின்னாடி அதை உடச்சி நம்ம பூரக்கட்டை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 2 அல்லது 3 இழைப்புகள் வீதம் 2 வேளைக்கு நம்ம கொடுக்கலாம். அனுபானம் வந்து பார்த்தோன்னா தக்க துணை மருந்தில் கட்டினை இழைத்து கொடுக்க தீரும் நோய்களில் நாவறட்சி, சன்னிசுரம், மலவாத சன்னி இவைகளெல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வெள்ளைப்பாடான கட்டு. வெள்ளைப்பாடான கட்டிற்கு தேவையான சரக்குகள் பார்த்தோன்னா சுத்தித்த வெள்ளைப்பாடான 35 கிராம், வேம்பு 650 மில்லி வேம்பு சாறு, கொம்பு பாகல் 1 எண்ணம், பனங்கள் 1.3 லிட்டர். செய்முறை பாருங்கள். வெள்ளைப்பாடனத்தை வந்து நம்ம ஒரே கட்டியாக எடுத்து வேப்பம் பிஞ்சு சாற்றால் சுருக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கொம்பு பாகற்காய்க்குள்ளே வச்சு நூலால் கட்டி பனங்கள் சேர்த்து சுண்டுற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இதுதான் வெள்ளைப்பாடான கட்டு. மருந்தளவு பார்த்தோன்னா 2லேருந்து 3 இழைப்புகள் வீதம் 2 வேளைக்கு நம்ம கொடுக்கலாம். அனுபானங்களும் தீரும் நோய்களில் பார்த்தோன்னா பொருத்தமான துறை மருந்தோடு கொடுத்தோம் அப்படின்னா பல வகைப்பட்ட சுரங்களும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வெள்வங்க சுண்ணம் பற்றி பார்க்கலாம். வெள்வங்க சுண்ணம் தேவையான சரக்குகள்: சுத்தித்த வெள்வங்கம் 4 பங்கு, சுத்தித்த ரசம் 4 பங்கு, சுத்தித்த அண்ட ஓடு 4 பங்கு, சுத்தித்த வீரம் 1 பங்கு, கற்சுண்ண தெளிநீர் வந்து தேவையான அளவு. செய்முறை பாருங்கள். ஒரு இரும்பு கரண்டியில் வந்து நம்ம வெள்வங்கத்தை உருக்குறோம். அதை வந்து ஒரு குழி கல்வத்தில் ஊற்றி உடனே ரசத்தை வந்து அது கூட தொந்திட்டு நல்லா அரைக்கிறோம். அதை அரைச்சதுக்கப்புறமா எண் 3ல் அதாவது அண்ட ஓடு வீரம் இந்த சரக்குகளோட பொடிகளை சேர்த்து கற்சுண்ண தெளிநீரால் அரைக்கிறோம். நல்லா அரைச்சதுக்கப்புறம் வில்லை செஞ்சு உலர்த்திக்கிறோம். வில்லை செஞ்சு உலர்த்திட்டு வச்சிர மூசையில் வச்சு கொல்லை நுழையில் மூசை அழுக, அழுக அப்படின்னா நன்கு சிவக்கும் வரைக்கும் நம்ம நல்லா ஊதுறோம். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு வெள்வங்கம் எடுத்து ஆற வச்சோம்னா வெள்வங்கம் வந்து பூக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கல்வத்தில் பொடியாக்கி பதனம் செஞ்சு அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தளவு பார்த்தோன்னா 35லேருந்து 65 மில்லிகிராம் வீதம் இருவேளை. அனுபானம் தேன், பசு நெய், பசுவெண்ணெய் இதையெல்லாம் அனுபானமாக சொல்லியிருக்காங்க. தீரும் நோய்கள் பாருங்கள், மேகசூளை, வெள்ளை, கீழ்வாயு, வலிநோய், நரித்தலை வாதம் இவைகள் எல்லாம் தீரும் நோய்களாக சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், கீழ்வாயுவிற்கு இது சிறப்பு மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கற்சுண தெளிநீர் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1300 கிராம் கற்சுணத்திற்கு வந்து 5200 மில்லி லிட்டர் தூய்மையான நீர் விட்டு நல்லா கலக்கி கலக்கி 3 நாள் வந்து வைக்கிறோம். நாலாவது நாள் வந்து தெளிஞ்சிருக்கக்கூடிய நீரை மட்டும் அசையாமல் நம்ம வடித்து சீசாவில் அடைச்சி வச்சுக்கிறோம். இதுதான் வந்து கற்சுண தெளிநீர். Thank you.